வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சில கேள்விகளை எழுப்பியிருக்கார். எப்படி ஆம்புலன்ஸ், திமுக ஸ்டிக்கர் ஓட்டின ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது. அப்புறம் வழக்கம் போல முதலமைச்சர் எப்படி எங்கே போனார், செந்தில் பாலாஜி எப்படி கரெக்ட் டயத்துக்கு போனார், அங்கே எப்படி அன்பில் மகேஷ் போனார், எதையெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயமோ எதெல்லாம் ஏன் வரலைன்னு கேட்க வேண்டிய விஷயத்தெல்லாம் ஏன் வந்தாருன்னு இவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சட்டசபையில் ஆம்புலன்ஸ் எப்படி திமுக ஸ்டிக்கர் ஒட்டி வந்தது அப்படிங்கிற அந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதோட முக்கியம், ஏன் போஸ்ட்மார்ட்டம் வந்து சீக்கிரம் நைட்டோட நைட்டாக பண்ணீங்க, எப்படி கூடுதல் டாக்டர் வந்தாங்க, இத்தனை மேஜையில் 3 மேஜையில் எப்படி அத்தனை பேரை வச்சிங்க, இந்த மாதிரிலாம் பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காரு. இதில் என்ன பெரிய விஷயம்னா, இதுக்கான பதில்களை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இதற்கான பதில்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் திருப்பியும் மொத இருந்து அப்படிங்கிற அடிப்படையில் எடப்பாடி இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் ஒரு முறை கூட 41 பேரை பற்றி பேசலை. 41 பேர் இறந்தது, vijay தாமதமாக வந்தது, இதை பற்றி ஒரு வரி கூட பேசாம ஏற்கனவே பதில் சொன்ன இந்த விஷயங்களுக்கு தான் அவர் மீண்டும் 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 கேள்வி எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறது கவனிக்கணும். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த 41 பேர் செத்ததுல விஜயை காப்பாற்றணுங்கிறதுல விஜயை விட எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப அக்கறை இருக்கு, பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப அக்கறை இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து மீண்டும் மீண்டும் இங்க வந்து உறுதியாகுது. நீங்க கேட்டிருந்தா என்ன மாதிரியான இப்ப திமுக அரசு ஆளும் அரசுக்கு இதுல பொறுப்பு இல்லையா கேள்வி கேட்டிருந்தா என்ன தெரியுமா கேட்டிருக்கணும்? சார், நீதிமன்றம் தான் இந்த தப்புக்கு யார் காரணம், ஏன் லேட்டா வந்தீங்க, ஏன் 500 மீட்டருக்கு முன்னாடியே போலீஸ் நிப்பாட்ட சொன்னபோது கூட நிப்பாட்டல, நான் அப்படித்தான் போவேன்னு சொன்னீங்க, ஏன் 9 மணி நேரம் தாமதம், இதை எப்படி போலீஸ் அனுமதிச்சிருக்கலாம், அங்க ஏற்கனவே கூட்டம் இருக்குன்னு சொன்னப்பயே இந்த கவர்மெண்ட் நிப்பாட்டி இருக்கணும், விஜயை வந்து அனுமதிச்சிருக்கவே கூடாது, இப்படிலாம் இவர் கேட்டிருந்தாருன்னா உண்மையிலே இவர் கேள்வியின் பக்கம் ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு, மக்கள் மீது இவருக்கு அனுசரணை இருக்குன்னு கேட்கலாம். திமுக நோக்கி கேள்வி எழுப்ப வேணான்னு இல்லை, அரசை நோக்கி கேள்வி எழுப்பலாம். இப்படி ஒரு கூட்டத்துக்கு எப்படி சார் நீங்க விட்டீங்க? ஏற்கனவே விக்கிரவாண்டி இது இந்த மாதிரி இடத்துல இந்த கூட்டம் வந்து நாஸ்தி பண்ணி போயிருக்கு, நீங்க இந்த முறை கூட்டத்துக்கு இந்த இடத்துல தான் பண்ணுவேன்னு அவர் சொன்ன போதே கிடையாது கிடையாது, பண்ண இஷ்டம் தான் பண்ணு, இல்லாட்டி திருப்போ என்று சொல்லியிருக்கலாமே, இந்த vijay கூட்டத்துக்கு ஏன் நீங்க அனுமதி கொடுத்தீங்கிற மாதிரி இவர் கேட்டிருந்தாருன்னா பரவாயில்ல. இவருடைய நோக்கம் அரசை விமர்சிப்பது, அரசை கேள்வி கேட்பது மட்டும்தானே ஒழிய இறந்து போன 41 பேரை பற்றி இவர் கவலை கிடையாது, விஜயை காப்பாற்றணுங்கிறதுல கூடுதல் அக்கறை, இது ரெண்டு மட்டும் தான் இருக்கு. ஏன்னா இந்த சப்ஜெக்ட் இந்த விஷயத்துக்கும் விஜய்க்கும் தொடர்பே இல்லாத மாதிரி போலீஸ் வந்து இல்லை அப்படிங்கிறார். அதாவது அந்த கூட்டத்துக்கு ஏற்ற போலீஸ் இல்லையா, அந்த அனுமதி வாங்கினது எல்லாத்த பற்றி சொல்லியாச்சு, அதை பற்றிலாம் அவர் பேசவே இல்லை. ஏன் நீங்க வந்து போலீஸ் கொடுக்கல, 500 போலீஸ் இல்லை, நான் டிவியில பார்த்தேன் 500 போலீஸ் இல்லை அப்படிங்கிறார். டிவியில பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒவ்வொரு போலீஸ் தலையும் அவர் எண்ணிருப்பார் போல, 327 399 எண்ணிருப்பார் போல. 500 போலீஸ் இல்லைங்கிறத டிவியில வந்து அவர் கவனிச்சிட்டாங்க. டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். டிவியில் பார்த்து தான் இவர் எல்லா பேரிடர் நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்குவாருன்னு டிஜிட்டலுக்கு மாறல போல. இப்ப போலீஸ் இல்லைங்கிற இந்த விமர்சனத்தை வைக்கிறாரு. இது குறித்து நீதிமன்றத்தில் ஏற்கனவே விமர்சனங்கள், கேள்விகள், விவாதங்கள், விசாரணைக்கு வந்து அதுக்கு பதிலும் சொல்லியாச்சு.
ஐஏஎஸ், அமுதா ஐஏஎஸ்ல இருந்து சட்டம் ஒழுங்கு டிஜிபி வரையும் எத்தனை பேர் கொடுத்துருக்கோங்கிறது வரையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. கூட வரும்போது சில வழிமுறைகளை தவெக பின்பற்றவில்லைங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு டிஜிபி என்ன காரணங்களை சொன்னாரோ, அமுதா ஐஏஎஸ் மேடம் என்ன காரணங்களை சொன்னாங்களோ அதே விஷயங்களை தான் vijay தரப்பும் சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, சொல்லியிருக்கிறது யாரு? vijay தரப்பு, வேற யாரும் இல்ல. நீதிமன்றத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க? இந்த கூட்ட நெரிசலுக்கு நாங்க தான் காரணம், ஒழுங்கின்மைக்கு நாங்க தான் காரணம், எங்க மாவட்ட செயலாளர் தவெக மதியழகன் தான் ஒருங்கிணைக்கல, வாட்டர் பாட்டில் கொடுக்கல, இதை முன்கூட்டியே கணிக்கல, இவங்களுடைய ஏற்பாட்டு ஒழுங்கின்மையின் காரணமாக தான் நடந்ததுன்னு புசியானது தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக சொன்ன வாதங்கள். அதில் ஒருபோதும் போலீஸ் பாதுகாப்பு தரல, போலீஸ் எங்களை சரியா கைட் பண்ணல, போலீஸ் போதுமான எண்ணிக்கையில் இல்லைன்னு இவர் சொல்லவே இல்லை. இவங்க தான் அனுமதி வாங்கினவங்க. அனுமதி வாங்கின இவர்கள் காவல்துறையை பற்றி ஒன்றும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா vijay காவல்துறைக்கு நன்றி தெரிவித்து விட்டு தொடங்குகிறார். அப்ப காவல்துறை சரியில்லை, காவல்துறை போதுமான எண்ணிக்கையில் இல்லை, காவல்துறை எங்களை தடுத்திருக்கணுங்கிற மாதிரியான வாதங்களை புசி ஆனந்தே சொல்லல, vijay தரப்பினரே சொல்லல. எங்க நீதிமன்றத்திலேயே அவங்க dmk பிளேம் பண்ணல, dmk போலீஸ் அனுப்பல, dmk எங்களை பாத்துக்கல அப்படின்னு சொல்லல. அவங்க அவங்க கட்சியை தான் குறை சொல்லிக்கிட்டாங்க. பாத்தீங்களா, இவங்க தான் எங்களை இது பண்ணாங்க, இது மதியழகன் இந்த மாவட்ட செயலர் இவங்களாலதான் மாட்டிக்கிட்டோம், எங்களை விட்டுருங்க your honour அப்படின்னு bussy anand, Nirmalkumar, vijay எல்லாரும் அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் பேசினாங்க ஒழிய ஒருபோதும் செந்தில் பாலாஜியினுடைய சதிக்கோட்பாடு, அவர் வந்தார் அந்த சதியினால் ஸ்ப்ரே அடிச்சு கொன்னாங்கன்னு இவங்க வெளியே பரப்புறாங்க இல்லையா? இப்போ சுப்ரீம் கோர்ட்லாம் போனதுக்கு அப்புறம் சொல்றாங்க பாத்தீங்களா, இப்போ கவர்மெண்ட் சரியில்லை, உளவுத்துறை சரியில்லைன்னு. இதை ஏன் சார் நீதிமன்றத்துல சொல்லலை? நீங்க நீதிமன்றத்துல அந்த பிரச்சனையை சொல்லியிருக்கணுமா இல்லையா? சார் போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் பழி வாங்கிருச்சு சார், சார் இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல சார், இதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் நீதிமன்றத்துல சொல்ல? நீதிமன்றத்துல vijay தரப்பினரே விஜயத்தான் விமர்சிச்சாங்க, vijay கட்சியினரை தான் சொன்னாங்களே ஒழிய ஒருபோதும் அவங்க அரசையோ கவர்மெண்ட்டையோ போலீஸையோ உளவுத்துறையோ சொல்லவே இல்லை. அவர்களே சொன்ன விஷயம். அது மட்டும் இல்லாம vijay தாமதமா வந்ததுக்கு இல்ல இல்ல அவர் 3 மணில இருந்து 10 மணி வரையும் பெர்மிஷன் கேட்டிருக்காரு. அவர் அப்ப 9:59 மணி வரையும் வந்து மக்களை வெயிட் பண்ண வச்சு அவர் பேசுவாருன்னு சர்வாதிகார தொழில சொல்றீங்களே. Bussy anand வீடியோ ரெக்கார்டு இருக்கு, அந்த வீடியோ அந்த இதை வேணா பாருங்க. Bussy anand எந்த டைம் என்ன சொல்றாருன்னு அதுல அவர் தெளிவா சொல்றாரு. எங்கள் தலைவர் கரூருக்கு 3 மணிக்கு வருவார். யார் சொல்றா? பிரஸ் பீப்புள்கிட்டையும் vijay ரசிகர்கள்ட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் எங்கள் தலைவர் கரூருக்கு 3 மணிக்கு வருவார்னு அவரே கொடுத்த வாக்கு மூலம், அவரே கொடுத்தது bussy anand இதுல மாட்டிருக்கு. அதே போல நாமக்கலுக்கு 8:45க்கு வருவார்னு. சோ நீங்க மக்களிடம் கன்வே பண்ணுது, போலீஸ்ட பெர்மிஷன் 9 மணி நேரம் கேட்டிருக்கீங்க. அப்ப என்ன அர்த்தம்? vijay லேட்டா வருவார் என்பது விஜய்க்கே தெரியும். விஜயோட திட்டமே 7 மணிக்கு நம்ம வரணும், ஆனா 3 மணின்னு சொல்லி அவங்கள ஒரு நாள் முழுக்க நிக்க வைக்கணுங்கிறது விஜயோட திட்டம். அப்படிதானே? நான் சொல்லல, bussy anand சொல்லியிருக்காரு. அப்ப 3 மணிக்கு வருவார்னு பிரஸ் பீப்புள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் ரசிகர்கள்ட்டையும் சொல்லி கூட்டத்தை சேர்க்க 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 வச்சு நிக்க வச்சு நெருக்கடி சாகுங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இவர்கள் லேட்டா வந்திருக்கிறாங்க. இது யார் சொன்னது? bussy anand சொன்னது. ரெக்கார்ட் ஆயிருக்கு, வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா போலீஸ் பெர்மிஷன்ல 3 to 10 நீங்க கேட்டிருக்கீங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப இவர் கூட்டமா தாமதமா வந்ததுனாலதான் நடந்திருக்கு, திட்டமிட்ட தாமதம் அல்ல. ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு தாமதமா அவருடைய பிளானே 7 மணிக்கு வர்றதா, ஆனா 3 மணிக்குன்னு போய் சொல்றது. 8:45 அங்க வர பிளான் இல்லை, 9:15 தான் அவர் சென்னையிலேருந்தே கிளம்புறாரு. ஆனா வேணும்னே 8:45 அங்க போடுறது. ஏன்னா மக்கள் வந்து நின்று சாகட்டும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட். ஏன் ரசிகன் தானடா, எனக்கா என்ன ராஜா, நான் அடிமைகள் வந்து நில்லுங்க, என்னை துதிப்பாடிக்கிட்டு கத்திக்கிட்டு பைத்தியம் மாதிரி எங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு கடங்கடா குரங்குகள் மாதிரி அப்படிங்கிற அந்த தெனாவட்டு திமிரு, ஒரு ஆண்டைத்தனம், ஒரு பண்ணையார்த்தனத்துல இது நடந்திருக்கு. இது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி மக்கள் மீது அக்கறை இருந்தா இந்த சட்டசபையில் vijay மீது இந்த அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? ஸ்டாலின் அவர்களே சொல்லுங்க, உங்களுக்கு விஜய்க்கு லிங்கா? இப்படியெல்லாம் கேட்டிருக்கணும். நீங்க மக்கள் அரசியல் செய்வதாக இருந்தால், இறந்து போன அந்த மக்கள் மீது உங்களுக்கு கரிசனம் இருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். bussy anand எங்கே பதுங்கி இருந்தார் என்று கூட இந்த அரசால் கண்டுபிடிக்க முடியலையா? இந்த உளவுத்துறையால் bussy anand கண்டுபிடிக்க முடியலையா? இப்படி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தா அந்த அரசியலை நான் ஏற்றிருப்பேன். நீங்க தமிழக அரசை விமர்சிச்சு பேசுங்க, திமுக விமர்சிச்சு பேசுங்க, ஆனா இப்படி பேசியிருக்கணும். ஏன் விஜயை கைது செய்யல? ஏன் நீதிமன்றம் சொல்லுச்சே ஹிட் அண்ட் ரன் அடிச்சுட்டு கார்ல அடிச்சுட்டு போகிறாருன்னு, குறைந்தபட்ச vijay அந்த அந்த கேஸ்ல நடவடிக்கை எடுக்கல நீங்களே, ஏன் vijay குறித்து விசாரணை நடத்தல? vijay அந்த கார்ல தானே உட்கார்ந்து இருந்தாரு, டிரைவர் மீது நடவடிக்கை எடுத்தா போதுமா? அப்ப தலைவர்னா ஒரு நியாயம், பாவம் அப்பாவி டிரைவர்னா ஒரு நியாயமா? இப்படிலாம் நீங்க சட்டசபையில கேட்டிருந்தா இன்னைக்கு எடப்பாடி ஹீரோ ஆயிருப்பாரு. ஆனா அவர் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவர் விஜயோட ஆளா செயல்பட்டு இருக்காரு. விஜயை காப்பாத்தணும். அவர் இன்னொரு புசியானந்தா மாறிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு ஆதவ ரச்சனாவா மாறிக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்தில் கூட மக்களை பத்தி பேசல சட்டமன்றத்துல. மக்களை இவ்வளவு நேரம் காக்க வச்சது ஏன்? இவ்வளவு நேரமா தாமதம் வந்த விஜயை நீங்க பொதுக்கூட்டம் நடத்த அனுமதித்தது ஏன் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க வண்டர்ஃபுல் எதிர்கட்சி, சூப்பரான எதிர்கட்சி. ஆனா விஜய்க்கு பிஆர்ஓ வேலை பார்க்குற மாதிரி vijay சரியான நேரத்தில் வந்தார், நீங்க போலீஸ் 500 பேர் போடல, 445 பேர் தான் போட்டீங்க, நான் டிவியை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒவ்வொரு தலையா எண்ணுனேன் அப்படின்னு இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் அவர் சொன்ன மிகப்பெரிய குற்றச்சாட்டு போஸ்ட்மார்ட்டம், உடற்கூராய்வு. உடற்கூராய்வு குறித்து அன்னைக்கே சொல்லிட்டாங்க, உடற்கூராய்வு பண்ண முடியாது, ஏன் அவசர அவசரமா பண்ணீங்கன்னு கேட்டப்ப கிரவுண்ட்ஸ் இருக்குன்னு அன்னைக்கே சொன்னாங்க. கரூர் மாவட்ட எஸ்பி, கரூர் மாவட்ட கலெக்டரிடம் கேட்டு பண்ணலாம் அப்படின்னு ஒரு சட்டக்கூறு இருக்கு, ஒரு மருத்துவ விதி இருக்கு. அப்புறம் இன்னொன்று நம்ம இதுல பேட்டி கொடுத்த வல்லம் பசீர், அவங்க துணைவியார் மருத்துவத்துறையில தான் இருக்கிறதுனால அவருக்கு அந்த மருத்துவ சட்ட விதிகளும் ஓரளவுக்கு தெரியும். அப்ப அவர் சொன்னாரு, அவசர காலத்தில் கலெக்டரோட உத்தரவை வாங்கி செயல்படலாம், அல்லது ரொம்ப எமர்ஜென்சினா டீன் அனுமதி கொடுத்தா கூட உடனே செஞ்சுட்டு அதற்கு பிறகு விளக்கம் கொடுத்துக்கலான்னு நம்ம இதுலயே சொன்னாங்க.
அப்ப இந்த பிண கூராய்வு குறித்து எழுப்பப்பட்ட சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் பதில் தந்தாச்சு. இன்னைக்கு சட்டசபையில அமைச்சர், மரியாதைக்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, 5 மேஜையில வச்சு நாங்க உடற்கூராய்வு பண்ணோம், 14 மணி நேரம் தொடர்ந்து உடற்கூராய்வு பண்ணோம், மருத்துவர்களும் செவிலியர்களும் எங்களுக்கு உடனடியாக கூடுதலாக வரவழைக்கப்பட்டார்கள், முதலமைச்சர் அதுக்கான அனுமதி கொடுத்தாரு, உடனடியாக அந்த கேஸை பாருங்க என்று அவங்க சொன்னாங்கன்னு அவர் திருப்பி சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம குஜராத் விமான விபத்து நடந்த போது இதே மாதிரி அதுவும் இதே மாதிரி பேரிடர் காலம் தானே. அப்ப இந்த மாதிரி பிணக்கூராய்வு நடக்கும்போது இது 14 மணி நேரம் நீடிச்சு இந்த உடற்கூறு, அது 12 மணி நேரம் நடந்துச்சு. 12 மணி நேரத்தில் அந்த உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் உடனே செய்யப்பட்டு விட்டது. அதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கல. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி ஒரே நாள்ல 39 பேரை நீங்க பிணக்கூராய்வு செஞ்சீங்கிறாங்க, குஜராத் விமான விபத்துல 12 மணி நேரத்துல பண்ணியிருக்கிறாங்க, அதை ஏன் கேள்வி கேட்கல? அப்ப இந்த மாதிரியான பேரிடர் காலகட்டங்கள்ல எப்படி அரசியல் செய்வது என்று மட்டும் யோசிக்காமல் அவர் எப்படி யோசிக்கிறார்னா, விஜயை காப்பாற்றுவதற்கு என்ன செய்யணும்னு கேள்வி கேட்கிறார். போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடந்தது, ஒரே நாள் எப்படி நடந்தது, எத்தனை தடவை அதுக்கு பதில் சொல்றது? ஆம்புலன்ஸ் ஏன் வரலன்னு கேட்டு பார்த்துருக்கோம், ஆம்புலன்ஸ் எப்படி கரெக்டா வந்துச்சுன்னு கேட்குறீங்க. அப்ப மயக்கம் போட்டு விழுந்தவனுக்கு ட்ரீட்மெண்ட் தரணுங்கிறது இது கிடையாது. இந்த சாவெண்ணியை குறைக்க போலீசார்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டாங்கிறத பத்தி தெரியல. நியாயப்படி 41 பேர் எப்படி செத்தாங்க? அப்ப நீங்க விரைந்து செயல்பட்டு ஒரு 10 பேரை எக்ஸ்ட்ரா காப்பாத்திருக்க வேணாமா? 41 இழப்பை நீங்க 30 ஆக்கியிருக்க வேணாமான்லாம் கேட்டா மக்கள் சார்ந்து கேள்வி கேட்கிறாங்கன்னு அர்த்தம். என்ன நீங்க போலீஸ் டக்குன்னு தூக்கிட்டு போயிருக்க வேணாமா? என்ன செந்தில் பாலாஜி காம நேரம் லேட்டா வந்திருக்காரு, 5 நிமிஷத்துலயே வந்திருக்க வேணாமா? கரூர் சின்ன ஊர் தானே. இப்படியெல்லாம் கேட்டா கூட இவர் ஏதோ அரசியல் செய்யறாருன்னு எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க விஜயை காப்பாற்றுவதற்காக செத்து போனவங்களை பத்தி எந்த கவலையும் படாம 20 லட்ச ரூபா தரேன் நீ போய் தந்தியா, ஒன்னு உன் கூட்டத்துக்கு வந்ததுனால செத்து போனானே அவனை நேர்ல போய் இது வரையும் பாத்தியா? ஆயுத பூஜை கொண்டாடிக்கிட்டு இருக்கியே, 16 நாள் கருமாரிக்கிறியே, அதுல 3 பேர் முஸ்லீம் செத்துருக்கான், முஸ்லீம்க்கும் சேர்த்து நீங்க கருமாரி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளவு கேள்விகள் கேட்கணும். ஒரு அரசியல் கட்சி தன் கூட்டத்தில் நடந்த இவ்வளவு பெரிய படுகொலை, ஒரு எவ்வளவு மோசமான மூச்சு திணறி செத்து போயிருக்கிறான் ஒரு கூட்டத்துல, ஹிட்லர் வதை முகாம் மாதிரி செத்து போயிருக்கிறான். பதறிக்கிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் நெஞ்சிலையும் அடிச்சுட்டு நேரம் போய் அந்த வீட்டுல உட்கார்ந்துருக்க வேணாமா? கதறி இருக்க வேணாமா? அந்த பிள்ளைகளுடைய அந்த ஆத்தா பையன் கையில கால விழுந்து கதறி இருக்க வேணாமா? இது என்ன அரசியல்? vijay எங்கே போனார் அப்படின்னு இந்த vijay மீது ஏன் வழக்கு பதிவு செய்யல? bussy anand கூட நீங்க உங்களால அரசு செய்ய முடியலையா? இப்படியெல்லாம் கேட்டிருந்தா உண்மையிலேயே நீங்க உண்மையிலேயே ஒரு எதிர்கட்சி, ஒரு அரசியல், ஒரு மக்களுக்கான தலைவர்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க விஜய்க்கு ஜால்ரா அடிச்சு ஒரு வார்த்தை கைது ஏன் செய்யலன்னு கேட்கல. அப்படி கேட்டிருந்தா நம்மளும் கூட கேட்டிருந்திருக்கலாம். ஆமால ஏன் விஜய்க்கு சாப்கானரா இருக்கீங்கன்னு கூட நம்ம கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் கேட்டது முழுக்க எப்படி ஒரு நாள்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, எப்படி டக்குன்னு ஆம்புலன்ஸ்ல கூட்டி போய் காப்பாத்துனீங்க? அவர் தான் 10 மணி நேரம் டைம் தாமதம் பாருன்னு தெரியும்ல, ஏன் நீங்க பண்ணீங்கன்னு விஜயினுடைய குரலாகவும் பாஜகவின் குரலாகவும் தான் எடப்பாடி ஒலித்திருக்கிறார் என்றால், இங்கு உண்மையான அரசியல் செய்ய வேண்டிய இடத்தில் ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். உண்மையில் இந்த 49 குடும்பங்கள் இறந்து போனது இந்த சினிமா வெறிக்கு பலியான இந்த குடும்பங்களுக்காகவும், அடுத்த தலைமுறை இப்படி சினிமா வெறியிலையும் இப்படி எந்த நடிகர் பின்னாடியும் போய் தான் உயிரை விட்டுவிடக்கூடாதுங்கிற அக்கறையுடன் அரசியல் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஆளுங்கட்சியை விட ரொம்ப தீவிரமா அரசியல் செய்ய வேண்டியது எதிர்கட்சி தான். நோண்டி நோண்டி கேட்கணும். ஆனா அந்த கேள்விகள் மக்களின் பக்கம் நின்று கேட்கணும். இப்படி விஜய்னு ஒரு புதுசா ஆரம்பிச்ச சினிமா நடிகர் முன்னாடி bjp முன்னாடியும் அவர்களை காப்பாற்றுவதற்காக எடப்பாடி அவர்கள் அரசியல் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிந்திருக்கிறது. சட்டசபையில் இந்த கரூர் சம்பவம் குறித்து இன்னும் விவாதங்கள் நடக்கணும். அந்த மக்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்காம vijay ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா 20 லட்ச ரூபா கொடுத்தா அதை பாதிக்கப்பட்டாங்க எவனாவது ஒருத்தன் கத்திடுவான், நான் ஏன் உன்னே பார்க்க போய் தானே அப்படின்னு பெத்த ஆத்தாப்ப சாப விடுற மாதிரி பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? அதனாலதான் அந்த 20 லட்ச ரூபா வாங்குற வரையும் அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் சட்டசபையில் பேசணும். 20 லட்ச ரூபாயை உடனே வழங்குன்னு சொல்லணும். திடீர்னு வந்துகிட்டே கல்லூரியில் படிக்க வைக்கிறோம், மாதம் மாதம் 5000 ரூபாய் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்றோம், இதெல்லாம் என்ன கணக்கு? இது 20 லட்ச ரூபாய்க்குள்ள அடங்குமா? இது 20 லட்ச ரூபாய்க்கு தனியாவா? இந்த மாதிரிலாம் அரசியல்வாதிகள் கேள்வி கேட்டு விஜயை தொலைப்பது மட்டும் இல்லாமல் விஜயை காப்பாற்றுகின்ற வேலையில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இனிமேல் இந்த பாதிப்பை ஏற்படுத்த விடக்கூடாதுங்கிறதுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.